சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் நரசிங்க முனையரைய நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது, மெய்யடியா நரசிங்க முனையரையர்க்கு அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட நரசிங்க முனையரைய நாயனார் திருமுனைப்பாடி அப்படிங்கிற நாட்டை வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்திருக்காரு. இவர் பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. இவருடைய தனிச்சிறப்பு என்ன தெரியுமாங்க? இவர் வந்து நம்ம பெரிய புராண காப்பிய தலைவர் யாரு? சுந்தரமூர்த்தி நாயனார் இருக்காரா? அவரை எடுத்து வளர்த்த வளர்ப்பு தந்தை இவர்தான். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெரிய சிவனடியாரா இருந்ததுனால கோயிலெல்லாம் இன்னும் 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 புதுப்பிச்சு நல்ல நிறைய கோயில்களையும் உண்டு பண்ணியிருக்காரு. கோயிலுக்குரிய நிலங்களை வந்து முறைப்படுத்தி வழங்கியிருக்காரு. அந்த கோயில்ல வந்து எத்தனை வழிபாடு நடக்கணும், எத்தனை கால பூஜை நடக்கணும் அப்படிங்கிறத அந்த நிலங்களை கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நடத்தி இன்னும் கோயில்ல திருவிழாக்கள் நடக்கதையும் செம்மையான முறைப்படி நடத்த வச்சிருக்காரு. இவர் பெரிய அரசரா இருந்தா கூட சிவனடியார்களை பார்த்த உடனேயுமே அவங்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனையும் செய்வாரா நம்மோட நரசிங்க முனையரைய நாயனார். இவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காருன்னா, திருவாதிரை நாள் யாருக்கு உகந்த நாள்? நம்ம சிவனாருக்கு உகந்த நாள் இல்லையா? அந்த நல்ல நாள்ல நம்மோட நரசிங்க முனையரைய நாயனார் கோயில்ல எல்லா வழிபாடும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்க வந்த சிவனடியார்களை நல்லா உபசாரம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, வந்த சிவனடியார்கள் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்து இன்னும் அவங்களுக்கு நூறு பொன் பரிசா கொடுத்திருக்காரு. எத்தனை பொன்? நூறு பொன் பரிசா கொடுத்திருக்காருங்க. அதனால சிவனடியார்கள்லாம் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு வரிசையில நின்று அந்த பொண்ணை வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் அந்த வரிசையில கூட வந்து யார் நின்னா தெரியுமாங்க? தூர்த்தர் ஒருத்தர் வந்து நின்றுருக்காரு. தூர்த்தன் அப்படின்னா யாருன்னா, அவன் வந்து காமக்குறி உடையவன் அப்படின்னு அர்த்தம். மொத்தத்துல அவன் வந்து திருநீர் பூசவே தகுதி இல்லாதவன் அர்த்தம். ஆனாலும் அந்த தூர்த்தன் வந்து என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? திருநீர் பூசி ருத்ராட்ச மாலை போட்டு ஒரு சிவனடியார் வேடமே போட்டு அந்த சிவனடியார்களுடைய வரிசையில நின்றுருக்காரு. அவரை பார்த்த உடனே மித்த சிவனடியார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஐயோ இவங்க கூட நம்மளும் நிக்க கூடாது அப்படின்னு நினைச்சு ஒதுங்கி தள்ளி நின்றுருக்காங்க. ஆனா நம்மோட நரசிங்க முனையரைய நாயனார் அரசர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் அங்க தூரத்துல இருந்து இதை பார்த்துட்டாரு. பார்த்த உடனே என்ன பண்ணாருன்னா, சிவவேடம் அணிந்த யாராயினும் சரி, அவங்க யாருக்கு ஒப்பு? சிவனுக்கு ஒப்பாவர். அதனால அங்க இருந்து நேர விறுவிறுன்னு வந்தாரு. வந்தவரு அந்த தூர்த்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை கட்டி புடிச்சு அவரை அழைச்சிட்டு முன்னாடி போய் எல்லாருக்கும் நூறு பொற்காசு கொடுத்தாரு அப்படின்னா, அந்த சிவனடியார் வேடம் பூண்டவருக்கு இருநூறு பொற்காசு பரிசா கொடுத்தாராம். எதுக்காகங்க அப்படி செஞ்சாரு? ஏன் அப்படின்னா, திருநீரு ருத்ராட்சம் அணிஞ்சிட்டாலே வந்து அவங்க எப்படியாப்பட்டவரா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, அந்த திருநீருக்கும் அந்த ருத்ராட்சத்துக்கும் நம்ம மரியாதை கட்டாயமா கொடுக்கணும். ஏன்னா சிவனுக்கு உரியவை அவை. அதனாலதான் அவரு அந்த ஆளு எப்படியா இருந்தாலும் சரி, எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா அவனுடைய வேடம் சிவ வேடம், அதனால நான் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒன்ன பரிசா கொடுத்தேன் அப்படின்னு நம்மோட நரசிங்க முனையரையர் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா எல்லா சிவனடியார்களுக்கும் வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கும் எல்லா விருந்தும் கொடுப்பாராம். சிவனடியார்களை பார்த்த மாத்திரத்துல உடனே கிளம்பி போய் அவங்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனையும் செய்வாராம். இப்படியே செஞ்சு வந்த நம்மோட நரசிங்க முனையரைய நாயனாருக்கு இறுதியில நம்மோட சிவபெருமான் முத்தி கொடுத்திருக்காருங்க. இந்த நரசிங்க முனையரைய நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யார் ஒருத்தர் அவங்களுடைய கடமையிலிருந்து தவறி நடந்தாலும் பரவாயில்லைங்க, அது தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும், ஆசிரியரா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், தங்கையா இருக்கட்டும், அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. இன்னும் நமக்கு ரொம்ப நெருங்கிய நம்மோட நட்பா கூட இருக்கட்டும், அவங்களுடைய கடமையிலிருந்து அவங்க தவறுனா கூட அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம நம்ம கடமைய கட்டாயமா செய்யணும். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து இன்னாருக்கு இப்படி இன்னாருக்கு இப்படி அப்படின்னு நடக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்து பார்த்து நடக்கிறதுக்கு கண்ணாடி மாதிரி கிடையாதுங்க. நம்ம மனசு எப்பவும் சரியான அளவுல இருக்கணும். யாரு அவங்களுடைய கடமையில இருந்து தவறுனாலும் சரி, நம்ம நம்ம கடமையை செஞ்சு அவங்களுக்கும் சரியான அளவு மரியாதையை தர வேண்டும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான நரசிங்க முனையரைய நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவர். அவர் என்ன பண்ணுவார் தெரியுமாங்க? தினமும் தனக்கு கிடைக்கிற ஒரு சிறந்த மீனை சிவபெருமானுக்கு பரிசா கொடுப்பாராம். இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது விடுவாராங்க நம்மோட சிவனார். அவருக்கு என்னென்ன சோதனை கொடுத்தாரு தெரியுமாங்க?
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவர் அதிபத்த நாயனார். நன்றி, வணக்கம்.